அடுத்து நெகேமியா 1:4 வாசிங்க. நெகேமியா காலத்துல ஒரு சுத்திகரிப்பு உண்டாகுது.
இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே.
ம் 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 சரி போதும், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நெகேமியா உபவாசிக்கிறார். என்ன விஷயம் கேள்விப்படுகிறார் அப்படின்னா, அப்பா சோத்திரம், ஒரு தலைமை போய் ஒரு குரூப்பு போய் என்ன பண்ணிட்டாங்க, பாபிலோன் தேசத்துல அடிமையா இருந்தாங்க. எஸ்ரா ஆமை சோத்திரம், அதுபோல செருபாபேல் தலைமையில போய் தேவாலயத்தெல்லாம் கட்டியாச்சு. பரவாயில்ல, ஜனங்கள் நல்லா இருக்கிறான். ஆனா அலங்கம் கட்டப்படலை. என்ன கட்டப்படலை? ஆமை சோத்திரம், தேசத்தை சுற்றிலும் இருக்கிற அந்த காம்பவுண்ட் செவர், ஆமை சோத்திரம், அலங்கம் கட்டப்படலை, அது அப்படியே தகர்க்கப்பட்டே கிடக்கு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படும் போது ஆமை சோத்திரம் அவனுக்கு ரொம்ப பாரம் உண்டாகி அவன் உபவாசம் பண்ணி என்ன பண்ணுகிறான், தேவ சமூகத்துல ஜெபிக்கிறான். ஜெபிச்சு சோத்திரம் நெகேமியாவுடைய தலைமையில ஒரு குரூப் போய் என்ன பண்றாங்க, சோத்திரம் அந்த அலங்கத்தை எல்லாம் கட்டி முடிக்கிறான். கட்டி முடிச்சு ஆமை ஸ்தோத்திரம், பல சோதனைகள் வருகிறது, பல பிரச்சனைகள் வருகிறது, எதிர்ப்புகள் வருகிறது. அதன் மத்தியிலும் அவங்க என்ன பண்றாங்க, அந்த அலங்கத்தை கட்டி முடிக்கிறான். கட்டி முடிச்சு சோத்திரம் அதுக்கப்புறம் காரியங்களை பார்க்கும்போது சோத்திரம் ஓய்வு நாள்ல ஜனங்கள் ஓய்ந்திராம வேலை செய்யற இடத்துக்கு நேரா போறாங்க. ஓய்வு நாள்ல தேவ ஜனங்கள் ஓய்ந்திராம என்ன பண்றாங்க, பிசினஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, தொழிலுக்கு வேலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சந்தையை போட்டுக்கிட்டு சோத்திரம் ஆடு மாடுகளை வர வச்சு விற்கிறான். இதையெல்லாம் நெகேமியா என்ன பண்றார், பார்க்கிறார். இது என்னடா ஓய்வு நாள்ல தேவ சமூகத்துல ஓய்ந்திராம, பழைய ஏற்பாட்டு காலத்துல சனிக்கிழமை எந்த வேலையும் என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஆமை சோத்திரம், ஒரு விறகு வீட்டுக்கு விறகு இறக்குறதுக்கு விறக கூட என்ன பண்ணக்கூடாது, பிறக்கக்கூடாது. சோத்திரம். அதை தான் சோத்திரம் ஏசாயா 58:13 நம்ம வாசிக்கிறோம். வாசிக்கும் போது சோத்திரம், ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமான காரியங்கள் ஒன்றையும் செய்யாதபடி உன் காலை விலக்குவாயாக அப்ப சொல்லப்பட்டு. அப்ப ஓய்வு நாள்ல சோத்திரம் எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஆனா இங்கே சோத்திரம், ஏன்னா ரொம்ப காலமா சோத்திரம் பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாய் போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் தான் எருசலேமில் இருக்கிறாங்க. இப்பதான் தேவாலயத்தை கட்டி இருக்கிறாங்க. இப்பதான் தேவனை தொழுது கொள்கிற இடத்துக்கே வராங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அவங்க கொஞ்ச காலத்துக்கு முன்னாலே பழகி வந்துட்டாங்க. ஓய்வு நாள் முழுவதும் வேலை செய்யற இடத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க. இப்ப சோத்திரம் நெகேமியாவுடைய தலைமையில ஒரு சுத்திகரிப்பு உண்டாகுது. சோத்திரம் அவர் என்ன பண்றாரு, சோத்திரம் மதில் சுவர் தான் கட்டியாச்சுல, கோட்டையை பூட்டிட்டார். கோட்டையை என்ன பண்ணிட்டார், யாரும் ஓய்வு நாளைக்கு பிசினஸ்க்கு உள்ள என்ன பண்ணக்கூடாது, வரவும் கூடாது. பொருட்களை விற்க முடியாது, பொருட்களை வாங்க முடியாது. என்ன பண்ண, இப்ப சந்தை போடுறாங்க பத்தியில சோத்திரம், புதன்கிழமை சந்தை நடக்குது, அது சந்தை நாள். இப்ப ஞாயிற்றுக்கிழமை சந்தைன்னு என்ன பண்ணக்கூடாது, யாரும் கூடக்கூடாது சோத்திரம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஏற்றப்படணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா, ஆமை சோத்திரம். அப்ப சோத்திரம் அப்படி சொன்னாலும் ருசி கொண்ட பூனைகள் சோத்திரம் இந்த காசு பணத்தை பார்த்தது கோட்டை தார்ப்பால பூட்டுனாலும் வெளியில வந்து காத்து கிடக்குறாங்க. சோத்திரம் காம்பவுண்ட் சவர்ல இருந்து இங்கே என்ன பண்ணுவான், கயிறு விட்டுருவான், பாக்கெட் பணத்தை விட்டுருவான். அவன் என்ன பண்ணுவான், பொருளை கொடுத்துருவான். அவன் பார்த்தான் சோத்திரம், இனி நீ வந்து சோத்திரம் பிஸ்னஸ்ன்னு ஞாயிற்றுக்கிழமை வந்தீனா சோத்திரம், நான் உன்னோடு யுத்தம் பண்ண வேண்டியதா இருக்கும், உங்க மேல நான் கை போட வேண்டியது வரும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பார்த்தாங்க, இது பிரச்சனை பெருசாகுது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் ஓய்வு நாள்ல தொழில் செய்யும்படியான இடத்திற்கு நேராய் அவர்கள் கடந்து போகிறதை விட்டு விட்டார்கள். அல்லேலூயா. அந்த சுத்திகரிப்பை தான் நெகேமியா என்ன பண்ணுகிறார், நெகேமியாவுடைய காலகட்டத்தில் செய்கிறதை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில சோத்திரம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை சோத்திரம் அட்லீஸ்ட் ஆராதனையை முடிச்சிட்டாவது என்ன பண்ணலாம், மற்ற காரிய நிமித்தம் போகலாம். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். சோத்திரம் முடிஞ்ச வரைக்கும் அந்த நாள் முழுவதும் தேவனுக்கு கொடுக்கணும், அன்னைக்கு நல்லா ஜெபிக்கணும், அன்னைக்கு சோத்திரம் தேவனை துதிக்கணும், ஆண்டவரை உயர்த்தணும். ஆமே சோத்திரம் 4 பேருக்கு பார்த்து சுவிசேஷத்தை அறிவிக்கணும், கர்த்தருடைய வீட்டு வேலையில பணிவிட வேலை செய்யணும். இப்படி அந்த நாளை கர்த்தருக்குள்ள முழுமையாக பயன்படுத்தணும். அதுதான் சரியான ஒரு காரியம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள் வரும்போது சில காரியங்கள் கடந்து போறாங்க. ஆனா குறைஞ்சபட்சம் என்ன பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையாவது நிறைவேற்றணுமா இல்லையா? ஸ்தோத்திரம். அப்ப கர்த்தருடைய பிள்ளைங்க அந்த இடத்துக்கு நேரா என்ன பண்ணணும், கடந்து வரணும். கர்த்தருடைய பிள்ளைங்க, கர்த்தர் ஸ்தோத்திரம். மரணமே சம்பவிக்கட்டும், ஸ்தோத்திரம். எப்படிப்பட்ட மரணங்கள் சம்பவித்தாலும், எப்படிப்பட்டதான சூழ்நிலைகள் கடந்து வந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை தேவனை ஆராதிக்கிறதை நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுவிடவே கூடாது. அந்த ஒழுங்கை நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும், ஸ்தோத்திரம், நேர்த்தியாய் கை கொள்கிற பிள்ளைகளா இருக்கணும். பம்பாயில சோத்திரம் அன்புதாஸ் ஐயாவுடைய அண்ணன் குமாரதாஸ், வட மாநிலத்தில் கிருபாசனத்தை ஸ்தாபித்த ஸ்தாபகர் அவர். அவருக்கு ஹிந்தி தெரியாது, ஆனா அவர் மேல் இருந்த அபிஷேகம், வட மாநிலத்துக்கு போன்னு சொன்னார், போனார், அவ்வளவுதான். சோத்திரம். அவருடைய வார்த்தையை கேட்டு அநேகர் ரட்சிக்கப்பட்டு அநேக சபைகளை ஸ்தாபிச்சார். அவரை கொண்டு பலத்த கிரியைகளை செய்தார். வட மாநிலத்தில் கிருபாசனம் அப்படின்னு சொன்னா சோத்திரம் குமாரதாஸ் ஐயாவை தான் சொல்லுவான். அவர் மரித்து போனார். காலம் வந்து என்ன பண்ணார், மரித்தார். சனிக்கிழமை மரிச்சிட்டார். சர்ச்சில் வச்சிருக்கிறான். உடனே அவருடைய தம்பி அன்புதாஸ் ஐயாவுக்கு சொல்லியிருக்கிறான். தகவல் கிடைச்சு அவர் என்ன பண்றார், வேகமாய் பம்பாய்க்கு போகிறார். போய் பார்க்கிறார். பார்த்துட்டு எல்லாம் கட்டி பிடிச்சி அழுவான்னு நினைச்சார். அதெல்லாம் அழுகலை. சோத்திரம். அவர் காலம் அவர் செய்ய வேண்டிய ஊழியத்தை முடிச்சுட்டு அவர் போயிட்டார் ஆண்டவர்கிட்ட. ரைட், ஓகே, ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார், அவர் ரூமுக்கு போயிட்டார். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, சோத்திரம். வந்து பார்த்தா எல்லாம் முன்னால சோத்திரம் அந்த சரீரத்தை வைத்து என்ன பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, அழுது கொண்டு இருக்கிறாங்க. வந்து சத்தம் போட்டார், அப்படியே தூக்கி அதை தூக்கி வெளியில வை. அண்ணனா இருந்தாலும் ஊழியக்காரரா இருந்தாலும் இந்த சபையுடைய ஸ்தாபகரா இருந்தாலும் இன்னைக்கு தேவனை தொழுது கொள்ளுகிற நாள். அதனால சோத்திரம் அப்படியே பாடி எடுத்து எங்கே வச்சிடணும், வெளியில வச்சுட்டு எல்லாம் ஆராதனைக்குள்ள உள்ள வந்துடும். ஆண்டவரை தொழுது கொண்டதற்கு பின்பதாக தான் அடுத்த காரியமே என்ன பண்ணணும் பார்க்கணும்னு சொன்னா உடனே போய் என்ன பண்ணாங்க, வெளியில வச்சாங்க. ஸ்தோத்திரம். எல்லாரும் சபைக்குள்ள வந்தாங்க, தேவனை ஆராதிச்சாங்க. ஆராதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த கட்ட காரியங்களுக்கு நேராய் கடந்து போனாங்க. அல்லேலூயா. சொந்த அண்ணன் தான்.
அந்த கிருபாசனத்துடைய வட மாநிலத்துடைய கிருபாசனத்துடைய ஃபவுண்டர் தலைவர் அவர்தான். அந்த ஊழியத்துடைய ஊழியக்காரர் அவர்தான். ஆனா ஞாயிற்றுக்கிழமைன்னு வரும்போது என்ன பண்ண முடியாது? தேவனை தொழுது கொள்ளுகிறதுக்கே அல்லாமல் வேற ஒன்றுக்கு என்ன பண்ண முடியாது? சோத்திரம் இடம் கொடுக்கவே முடியாது என்று சொல்லி சோத்திரம் வெளியே வச்சுட்டு ஆராதனை நடத்திட்டு அதுக்கப்புறம் அந்த காரியங்களை செய்தாங்க. அதானே தேவனுடைய ஒழுங்கு. அதை தானே நம்ம கற்றுக் கொடுக்கணும். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆதி நாட்கள்ல விசுவாசி குடும்பங்கள்ல சனிக்கிழமையோ இல்லை இரவு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு மரணம்னா பாயில சுத்தி வச்சுட்டு நேரா சர்ச்சுக்கு வந்துருவாங்க. பிள்ளையா இருந்தாலும் சரி, இல்லை பெரியவங்களா யாரா இருந்தாலும் சரி, சுத்தி போட்டுட்டு எங்க வந்துருவாங்க? யார்ட்டையும் மூச்சு காட்ட மாட்டாங்க, மூச்சு காட்ட மாட்டாங்க. அழகா சர்ச்சுக்கு வந்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் சோத்திரம் ஊழியக்காரர்கிட்ட என்ன பண்ணுவாங்க, இப்படி ஒரு சூழ்நிலை குடும்பத்துல ஒரு மரணம், ஜனங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு தகவல் கொடுத்து அந்த காரியங்களுக்கு நேராக கடந்து போவாங்க. சோத்திரம் அந்த அளவுக்கு தேவனை நேசிக்கிறார். அந்த அளவுக்கு யாரை நேசிக்கிறாங்க? குடும்ப உறவை பார்க்கலும் இரட்சகரை நேசிக்கிறதுனாலதான் இந்த சத்திய வார்த்தையின் ஜீவியத்திற்குள்ளே அவர்களால் என்ன பண்ண முடிகிறது? கடந்து வருக முடிகிறது. அல்லேலூயா. மறிச்சிட்டாங்க, என்ன பண்றது? என்ன செய்ய முடியும்? சோத்திரம் அழுதா வரப்போதா? ஒன்றும் நடக்க போறது இல்லை. சோத்திரம் தேவனை தொழுது கொள்கிறது எப்படி விடுவேன்? சோத்திரம் ஒரு தாயார்ட்ட அப்படி கேட்டாங்க. சோத்திரம் அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அவங்களுக்கு இருந்த ஒரே மகன் நினைக்கிறேன், ஏதோ ஒரு பலவீனத்துல மரித்து போனான். பாயில சுத்தி போட்டுட்டு நேரா சர்ச்சுக்கு வந்துட்டாங்க. ஆராதனை முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் தகவல் கொடுக்குறான். ஊழியக்காரருக்கு மிகுந்த ஆச்சரியம், பிரமிப்பு. எப்படி உங்களால சோத்திரம் இந்த காரியத்தை செய்ய முடிஞ்சது அப்படின்னு கேட்டாங்க. ஒரே வார்த்தை சொன்னாராம், என் நேசரை காத்திருக்க வைக்க எனக்கு மனசு இல்லை, என் ஆண்டவரை நான் நேசிக்கிறேன். எங்கிட்ட சுத்தியும் பிள்ளை மறிச்சிட்டான், சோத்திரம் எழும்ப போறதில்லை, கண்டிப்பா பரலோகத்துல பார்ப்பேன், அந்த நிச்சயமும் அந்த உறுதி எனக்குள்ள இருக்கு. அதற்காண்டி என் நேசரை என்ன பண்ண மாட்டேன், விடமாட்டேன், அவரை நான் தொழுது கொள்ளும்படியாக சோத்திரம் அதை அப்படியே தூக்கி போட்டு நான் பாட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அல்லேலூயா. சோத்திரம் அப்படிப்பட்டவர்களா இருக்கு. அதை விட்டு புட்டு சோத்திரம் ஒரு ஆள் சொல்லு, புறஜாதி செத்து போகிறான். யாரு செத்து போறது? உறவுகள். சோத்திரம் புறஜாதி, இயேசு அறியாத ஒரு மனுஷன் செத்து போயிட்டாரு. சோத்திரம் அதற்காக நான் ஆராதனையை விட்டுட்டு போவேன்னு சொன்னா சோத்திரம் நேசர் மேல என்ன நேசம்? சோத்திரம் எப்படி பரலோக ராஜ்யம் போய் சேர முடியும்? ஒருவேளை சோத்திரம் அப்படிப்பட்டவங்களுக்கு இல்லை நமக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்திருந்தா சோத்திரம் அன்னைக்கு புறஜாதி முக்கியம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவோம், ஊழியத்தை கூட தூக்கி போட்டுட்டு போயிருப்போம். எப்படி கர்த்தர் நம்மளை நம்பி ஒரு ஊழியத்தை கொடுப்பார், எப்படி சபையை கொடுப்பார்? சோத்திரம் இந்த அனுபவத்துக்குள்ள வந்தா தானே கொடுப்பாரு. நாங்கள் விசுவாசியா இருந்த காலத்துல இந்த அனுபவத்துக்குள்ள கடந்து வருவதற்கு தெய்வம் இரக்கம் செஞ்சார். சோத்திரம் எங்களுடைய தாத்தா பாட்டிக்கு இறப்புக்கெல்லாம் நான் போகவே இல்லை. சோத்திரம் அப்படியெல்லாம் சோத்திரம் அப்படின்னா நான் அப்படி கல் நெஞ்சம் பிடிச்சவங்களா? செத்ததுக்கு அப்புறம் போய் பார்க்கறதுல என்ன இருக்கு? நான் முடிஞ்ச வரைக்கும் உயிரோடு இருந்தாங்கன்னா என்ன பண்ண, போய் பார்த்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய சுவிசேஷத்தை அறிவிக்க முடிஞ்சு அறிவிச்சுட்டு வந்துடுவேன். புறஜாதிகளுக்கு மத்தியில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள மரணம்னா உடனே தீவிரமா நிற்போம்.
புறஜாதிகளுக்குள்ள ஒரு பிள்ளைங்க மரணம் சம்பவிக்கிறதா மரிக்கிறதுக்கு முன்னால போய் என்ன பண்ணிடணும்? சுவிசேஷத்தை அறிவிச்சுட்டு நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு ஜெபிச்சுட்டு வந்துடலாம். ஒருவேளை மீட்கப்பட்டா சந்தோஷம், ஒருவேளை ஆத்மா மீட்பு மட்டும் கிடைச்சா போகட்டும், கர்த்தருக்கு சோத்திரம். செத்ததுக்கு அப்புறம் புறஜாதி வீட்டில் போய் நின்றுக்கிட்டு சோத்திரம், இந்த பாரம்பரியத்தை பார்க்கணுமா? சோத்திரம், இந்த காரியங்கள்லாம் பார்க்கணுமா? அதுவும் தேவனுடைய ஆராதனையை விட்டுட்டு போகணுமா? சோத்திரம். எவ்வளவு புத்தியீனமான காரியங்கள் தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள கடந்து வருகிறது. அப்ப ஆதி நாட்கள்ல சொந்த குடும்பத்துல ஒருத்தன் மரிச்சதுக்கே தூக்கி போட்டுட்டு ஆண்டவரை தொழுது கொள்ளணும்னு சொல்லி கடந்து வருவார்களானால் அவர்கள் அல்லவா தேவனுக்காய் வாழ்கிறவர்கள். அவர்களை நம்பிதானே கர்த்தர் ஒரு ஊழியத்தை கொடுக்க முடியும், அவங்களை நம்பிதானே ஒரு சபையை கொடுக்க முடியும். சோத்திரம். அவர்கள் தேவனுக்காய் நிற்பார்கள் என்று சொல்லி சோத்திரம். லேவியர்கள் தேவனுக்காய் சோத்திரம் அந்த விக்கிரக ஆராதனைக்கு மத்தியில நின்றதுனால தானே கர்த்தர் லேவியர்களை தனக்காக தெரிந்து கொண்டார். அந்த விக்கிரக ஆராதனைக்குள்ளே உடன்படலை யாரு? லேவியர்கள். அவர்கள் கர்த்தருடைய ஊழியத்திற்காக எப்ப தேர்ந்தெடுத்தார்? மோசே மலையை விட்டு இறங்கி வந்த போது ஆரோனுடைய தலைமையில ஒரு பெரிய சோத்திரம் விக்கிரக ஆராதனை நடந்து கொண்டிருக்கு. அதை சோத்திரம் என்னடா இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே கொந்தளிக்கிறார் மோசே. அப்ப கேட்கிறார், இதுக்கு உடன்படாதவன் என் பட்சத்தில் இருக்கிறவன் யார்? கர்த்தருடைய வார்த்தைக்காய் ஜீவிக்கிற மனிதர் யாருப்பா அப்படின்னு கேட்டா லேவி கோத்திரம் மட்டும்தான் வந்து நின்னுச்சு. அந்த கோத்திரத்தை தான் எனக்காக என்ன பண்ணு, அபிஷேகம் பண்ணுன்னு கர்த்தர் சொன்னார். அப்ப நீ விசுவாசியா இருக்கிற காலத்துல இந்த அனுபவம் வரலைன்னா எப்படி ஊழியங்கிற ஸ்தானத்துக்கு கொண்டு போய் தெய்வம் நிறுத்த முடியும்? அப்படிப்பட்ட லேவியர்களை தான் தேவன் எதிர்நோக்கி நிற்கிறார். இந்த சுத்திகரிப்பை தான் நெகேமியா தன் ஜனத்திற்குள்ள என்ன பண்ணுகிறார், கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் அமை சோத்திரம் ஆராதனை காரியங்களை முழு கவனத்தை செலுத்தணும். ஒருவேளை வியாதி பலவீனமா இருக்கு, படுக்க படுக்கையா இருக்கு, வர முடியல, தேவன் அறிவார், அது பெரிய குற்றம் அல்ல. படுக்கையில இருக்கிறோம், மருத்துவமனையில இருக்கிறோம், சோத்திரம் எப்படி வர முடியும்? கர்த்தர் ஸ்தோத்திரம். ஒருவேளை ஸ்தோத்திரம் நம்முடைய உதவி இன்னொரு மனுஷனுக்கு தேவைப்படுகிறது, அப்படிப்பட்ட ஒரு பலவீனத்துல இருக்கிறான் ஒருத்தன், யாரோ முடியாம கிடக்குறான், யாரும் உதவி செய்ய ஆள் இல்லை, அப்ப நான் கூட்டிட்டு போய் தான் ஆஸ்பத்திரியில போய் அவனை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தா அதையும் தெய்வம் அங்கீகரிப்பார். அதுல போயிட்டு ஆராதனைக்கு வரல அப்படின்னு என்ன பண்ண மாட்டார். 4 பேர் இருக்கிறாங்க, நானும் 5வது ஆளா போகிறேன்னு சொல்வினா கர்த்தர் கேள்வி கேட்பார். 4 பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க பார்த்துக்குவாங்கல்ல, நீ 5வதா போய் என்ன பண்ண போற? சோத்திரம். அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. யாருமே இல்லை, என்ன தவிர யாருமே இல்லை அப்படின்னா அந்த இடத்தை நிரப்பலாம். சோத்திரம். மற்றபடி சோத்திரம் தேவனை தொழுது கொள்ளுகிறது எந்த காரணத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் என்ன பண்ணக்கூடாது, தடைபடாதபடி தேவனை தொழுது கொள்கிற ஒரு காரியம் நமக்குள்ள உண்டாகும். சோத்திரம். அற்ப காரியத்துக்காக என்ன பண்ணிடக்கூடாது, தேவனுடைய ஆராதனையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, விட்டு ஓடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் நான் என்ன பண்ணிக்கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். இந்த சுத்திகரிப்பு இதுக்காக தான் உபவாசிக்கிறான். சோத்திரம். நெகேமியா.